ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி அச்சுமுறுக்கு பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் அச்சுமுறுக்கு இப்போ செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இதில் ஃபஸ்ட்டு அரிசி மாவு, சீனி இதெல்லாம் போட்டு நல்லா வரசணும். அதுக்கு பிறகு முட்டையை ரெண்டு மூணு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கணும் பார்த்துருங்க. கலக்கின பிறகு முட்டையை உடச்சி ஊற்றி எதுக்குனாக்கி இதில் வந்து நல்லா வலிக்கிட்டு வரும் பார்த்துருங்க. அதுக்காண்டி தான் முட்டையை உடச்சி ஊற்றியது. தண்ணிலாம் கரெக்டான அளவில் கலக்கி வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இது தட்டி அடிக்கணுமே. முட்டையை உடச்சி ஊற்றியது இந்த மாதிரி அழகாக வலிக்கிட்டு வந்துடும். அதுக்காண்டி தான் முட்டையை உடச்சி ஊற்றியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாதிரி செஞ்சு மகிழுங்க, நல்லா சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அச்சு முறுக்கு நாங்கள் செஞ்சதில் இவ்வளோ கானம் அச்சு முறுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கானம் அச்சு முறுக்கு வந்திருக்கு. இந்த பக்கெட் ஃபுல்லாகவும் இருக்குது அச்சு முறுக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு பக்கா அரிசி மாவு போட்டிருந்தோம். அதில் ஒரு முக்கால்வாசி கானம் தான் நாங்கள் மாவு எடுத்தோம். அந்த மாவில் இவ்வளோ கானம் அச்சு முறுக்கு மீதி வந்துருக்கு வந்துருங்க. அச்சு முறுக்கு நல்லா செய்யறதுக்கு ரொம்ப நேரமாகும். ஆனால் செஞ்சு வச்சிட்டோம்னாக்கி நம்ம வந்து எப்போனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் நம்ம. இது நாங்கள் எதுக்காண்டி இந்த மாதிரி நாங்கள் அச்சு முறுக்கு செஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னாக்கி, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறதுக்காண்டி snacks நாங்கள் வேணும். தினமும் நம்ம இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து கடையில் snacks வாங்குறதை விடவும் இந்த மாதிரி வீட்லேயே நம்ம முறுக்கு செஞ்சு வச்சு தினமும் ரெண்டு முறுக்கு மூணு முறுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம அனுப்பி கொடுத்து விட்டோம்னாக்கி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் ஒரு snacks பாக்ஸில் இந்த மாதிரி முறுக்கு, பலகாரங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணி நீங்கள் கொடுத்து விடலாம். வேறு மீதி இருக்கக்கூடிய மாவில் வந்து நாங்கள் இந்த மாதிரி பலகாரம் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்.